ஆனைமலை, கோட்டூர் பகுதிகளில் வீட்டின் பூட்டை உடைத்து திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்ட கொள்ளையன் கைது. பொள்ளாச்சி அருகே உள்ள ஆனைமலை மற்றும் கோட்டூர் பகுதிகளில் கடந்த 4 மாதங்களாக பூட்டிய வீடுகளில் தொடர் திருட்டு சம்பவம் அரங்கேறி வந்தது. இந்த நிலையில் பாதிக்கப்பட்டவர்கள் அளித்த புகாரின் அடிப்படையில் வால்பாறை காவல்துறை துணை கண்காணிப்பாளர் ஸ்ரீமதி தலைமையில் 2 தனிப்படைகள் அமைத்து திருட்டு நடைபெற்ற பகுதியில் பொருத்தப்பட்டுள்ள கண்காணிப்பு கேமரா காட்சிகளின் உதவியோடு குற்றவாளிகளை தேடி வந்தனர். கண்காணிப்பு கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து சந்தேகத்திற்கு இடமான நபரை பிடித்து விசாரணை மேற்கொண்டதில் ஆனைமலை மற்றும் கோட்டூர் சுற்றுவட்டார பகுதிகளில் 6 இடங்களில் திருட்டு சம்பவத்தில் ஈடுபட்டது தெரியவந்துள்ளது. மேலும் தொடர்ந்து நடத்தப்பட்ட விசாரணையில் மதுரை மாவட்டத்தைச் சேர்ந்த ராமச்சந்திரன் என்பதும் இவர் மீது மதுரை மாவட்டத்தில் பல்வேறு குற்றம் மற்றும் திருட்டு செயல்களில் ஈடுபட்ட 15 வழக்குகள் பல்வேறு காவல் நிலையங்களில் உள்ளது எனவும் தெரியவந்துள்ளது. மேலும் கொள்ளையடிக்கப்பட்ட 56 பவுன் தங்க நகைகள் மற்றும் இருசக்கர வாகனமும் அவரிடமிருந்து பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது. இதுகுறித்து kovai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் ஆனைமலை காவல் நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசியபோது, இதைத் தொடர்ந்து துரிதமாக செயல்பட்டு குற்றவாளியை கைது செய்த கோட்டூர் மற்றும் ஆனைமலை காவல் நிலைய போலீசாருக்கு kovai மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் பத்ரி நாராயணன் பாராட்டுக்களை தெரிவித்து சன்மானம் வழங்கினார்.
சர்க்கிளில் கோட்டூர் காவல் நிலையத்தில் நடந்த ஒரு 6 திருட்டு சம்பவங்களை ஃபுல்லாக டிடெக்ட் பண்ணி ஸ்பெஷல் டீம் வழியாக கண்டுபிடிச்சிருக்கோம். இது நம்ம டிஎஸ்பி வால்பாறை தலைமையில் மற்றும் இன்ஸ்பெக்டர் ஆனைமலை தலைமையில் இருக்கிற ஸ்பெஷல் டீம் இந்த எம்ஓ குற்றவாளியை கண்டுபிடிச்சி நியர்லி 56 சவரன் நகை மீட்டிருக்காங்க. அதோட மொத்த மதிப்பே 30 lakhs கிட்ட இருக்கும் நமக்கு. இந்த அஃபென்சஸ் எல்லாமே 2024 ஜனவரியில் நடந்த ஒரு 3 அஃபென்சஸ், அக்டோபர் 2023 நடந்த ஒரு 3 அஃபென்சஸ், இந்த 6 அஃபென்ஸுமே கம்ப்ளீட்டாக இருந்திருக்கு. குற்றவாளியின் பெயர் ராமச்சந்திரன், மதுரை சார்ந்தவர். மதுரையிலேயே அவருக்கு இதுக்கு முன்னாடி பழங்குற்றவாளி தான் அவர். அங்கே ஒரு 15 கேஸ் அவருக்கு இருக்குது. மதுரை மாவட்டத்தில் ஒரு 11 கேஸ் மற்றும் மதுரை சிட்டி மாநகரத்தில் ஒரு 4 கேஸ் அவருக்கு இருக்குது. ஸோ அவரோட எம்ஓவே இந்த மாதிரி பூட்டியிருந்த வீடுகளில் மார்னிங் டைமில் ரெக்கி பார்த்து எந்த இடத்துல போகலான்றதை பார்த்து நைட்டு வந்து இந்த மாதிரி அந்த பூட்டை உடச்சி உள்ளே போய் திருட்டுறது அவரோட மெயின் எம்ஓவாகவே இருக்குது. ஸோ விசாரணை இது ஆக்சுவலி இந்த ஜனவரியில் நடந்த கேஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணி கண்டினியூ பண்ணும்போது சிசிடிவி காட்சிகள் ரொம்ப முக்கியமாக இருந்தது. கடந்த ஒரு 6 மாத காலமாக நம்ம கோட்டூர் மற்றும் ஆனைமலை லிமிட்டில் வந்து ஒரு 200 கேமராக்கள் நியர்லி போட்டிருக்கோம் நம்ம. அந்த கேமராஸ் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது. அந்த கேமரா வழியாக நைட் அக்கரன்ஸ் நடக்க எந்த இடத்துல என்ன புதுவிதமான வெஹிக்கிள்ஸ் போயிருக்கு அப்படின்றத ஆராயும் போது தான் ஒரு தனி வெஹிக்கிள் ஒன்று நமக்கு தென்படுது. அந்த வெஹிக்கிளை ஃபாலோ பண்ணி ஃபைனலாக எந்த வெஹிக்கிள்னு ஃபிக்ஸ் பண்ணி அது யார் அப்படின்ற குற்றவாளியை ஃபிக்ஸ் பண்ண முடிஞ்சது நம்மளால். எடுத்த உடனே தான் எங்களுக்கு தெரிஞ்சது அவர் இதுக்கு முன்னாடி மதுரை மாவட்டத்தில் இவ்வளோ பழைய 15 கேஸ் இருந்து அங்கே வந்து இதுக்கு மேலே அங்கே ஊரில் இருக்க முடியாமல் எந்த குற்றமாக இருந்தாலும் அவர் பண்ணுற சந்தேகப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு குலம் மாறி நம்ம இந்த கோட்டூர் லிமிட்டில் ஒரு தனி வீடு எடுத்து குடும்பத்தோடு தங்கியிருக்காரு. இங்கே தங்கும் போது சடனாக அவருக்கு ஒரு பணப்பற்றாக்குறையில் அடுத்து அவரோட பழைய திருட்டு சம்பவங்களை திருப்பி கண்டினியூ பண்ணலான்னு ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு. அதில் தான் இந்த மாதிரி இது நடந்திருக்கு. கடந்த அக்டோபரில் ஃபர்ஸ்ட் அக்கரன்ஸ் 2 அக்கரன்ஸ் பண்ணுறாரு அவர். பண்ணி நகைகளை கொண்டு போய் மதுரை மாவட்டத்தில் அவரோட பழைய சப்ளையர் பழைய யார் வாங்குவாங்களோ அந்த கடையிலே விற்றுருக்காங்க. திருப்பி ஜனவரி மாதத்தில் 13, 15 திருப்பி அடுத்த ஒரு அக்கரன்ஸ் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே அவரோட எம்ஓ எப்படின்னா, ஒரு தனி டூ வீலர் எடுத்துக்கிட்டு ஏரியா டே டைமில் ஃபுல்லாக பார்த்து எந்த வீடுகள் பூட்டி இருக்குது அப்படின்றத பார்த்து சொல்கிறது தான். ஸோ நாங்கள் பொதுமக்கள் கிட்ட கேட்குற ரெக்வஸ்ட் ஒன்றே ஒன்று தான். நம்ம எங்கேயாவது ஊருக்கு போகிறோம் அப்படின்னா காவல்துறைக்கு சொல்லி அனுப்புங்க. சொன்னீங்கன்னா எங்களால் வந்து அங்கே ரோந்து இன்னும் அதிகமாக பண்ண முடியும். இன்ஃபேக்ட் இந்த ஜனவரி அக்கரன்ஸில் வந்து அவர் நைட்டு 11 மணிக்கு ஒரு லொக்காலிட்டிக்குள்ளே போகிறாரு. செக் பண்ணிட்டு அவர் திருப்பி வெளில வரும்போது 3 மணி ஆகுது. ஸோ 4 மணி நேரமாக அந்த லொக்காலிட்டியில் இருந்திருக்காரு அவர். ஒரு வீடுக்குள்ளே தான் அவர் இருந்திருக்காரு கம்ப்ளீட்லி. ஸோ பொதுமக்கள் கிட்ட எங்களோட ரெக்வஸ்ட்டே, லாக்டு ஹவுஸ் வீடை பூட்டிட்டு வெளியூர் போகிறீங்கன்னா கண்டிப்பாக நியரஸ்ட் காவல் நிலையத்துக்கு சொல்லுங்கள். எங்களோட ரோந்து அந்த இடத்துல அதிகமாக இருக்கும், எங்களோட வெஹிக்கிள் செக் ரொம்ப அதிகமாக இருக்கும். இது இந்த மாதிரி ஆக்டிவிட்டிஸ் நம்மளால் தடுக்க முடியும் நிறையவே. மேலும் குற்ற சம்பவங்களை பொறுத்த வரைக்கும் ரீசெண்டாக நம்ம தொண்டாமுத்தூர் காவல் நிலையத்தில் கூட ஒரு பூட்டின வீட்டில் அகைன் சிமிலர்லி இந்த மாதிரி ஒரு 47 சவரன் நகை தொலைந்து போனது. குஜராத்லேருந்து அந்த அக்யூஸ்ன்றதை நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் மூலமாக ஃபிக்ஸ் பண்ணி குஜராத்தில் போய் 2 அக்யூஸ் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இன்னும் ஒரு 3 அக்யூஸ் செக்யூர் பண்ண வேண்டிய ஒர்க் இருக்குது, அதுவும் கண்டினியூ பண்ணுவோம். ஸோ லாஸ்ட் இயர் அக்கரன்ஸும் சரி, இந்த இயர் அக்கரன்ஸும் சரி, கிரைம் பாயிண்ட் ஆஃப் வியூவில் மாவட்ட காவல்துறை முழுக்க முழுக்க கண்காணிப்பில் தான் இருக்கும். சந்தேக நபர்கள், அதாவது இது வரைக்கும் லொக்காலிட்டிலேயே பார்க்காத ஒரு நபர் ஏரியாவில் டே டைமில் வராங்க, லோக்கலில் இருக்கிற கடைக்காரங்களுக்கு தெரியும், லோக்கலில் நம்ம வைக்கிற தள்ளுவண்டிக்காரங்களுக்கு தெரியும், லோக்கல்லே வீட்டில் இருந்து வெளியிலேருந்து பேசுகிற மக்களுக்கு தெரியும். யாராவது வந்தாங்கன்னா காவல்துறைக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள், நாங்களும் அவங்களை யார் என்னன்றது விசாரிக்க முடியும். எங்களுக்கு இப்போ இருக்க லேட்டஸ்ட் டெக்னாலஜி வழியாக ஏதாவது குற்றவாளிகள் வந்து தங்கியிருந்தாங்கன்னா எங்களுக்கும் தகவல் வரும். ஸோ மக்களை விழிப்புணர்வாக எங்களுக்கு கூட இருக்கிறது பெட்டராக இருக்கும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி இந்த டீம், இந்த நியர் 56 சவரன்ஸ் ரெக்கவர் பண்ண டீமுக்கும் நாங்கள் ரிவார்ட் பண்ணுறோம் இன்றைக்கி கம்ப்ளீட்லி. அந்த மொத்த நகைகளை மீட்டு மக்கள்கிட்டே திருப்பி கொடுக்குறோம். 100% ரெக்கவரி இந்த 6 கேஸ்லேயுமே நமக்கு இருந்திருக்கு. இவரோட மெயின் ஏரியா ஆஃப் ஆப்ரேஷன் கடந்த ஒரு 6 ஆண்டுகள் 7 ஆண்டுகளாக மதுரை மாநகர் மற்றும் மதுரை மாவட்டம் மட்டும்தான் இருந்திருக்கு நம்ம கம்ப்ளீட்லி. அங்கே பிரச்சனை அதிகமாக ஆகுது, காவல்துறை கண்காணிப்பு ரொம்ப அதிகமாக வராரு, அடிக்கடி பாண்டு கேட்குறாங்க அப்படின்றதுனால தான் குடும்பத்தோட புலன் பெயர்ந்து நம்ம ஆனைமலை லிமிட்ல வந்து தங்கி, கோட்டூர் லிமிட்ல வந்து தங்கியிருக்காரு. தங்கும் போது தான் அடுத்த அக்கரன்ஸ் அவர் பண்ணுறாரு. ஒரு 8 மாதத்துக்கு முன்னாடி இங்கே வராரு கம்ப்ளீட்லி. வந்து அவர் குடும்பத்தோடு இங்கே வந்து தங்குறாரு. அதுக்கப்புறம் அவருக்கு ஒரு பணப்பிரச்சனை வரும்போது தான் அடுத்த அக்கரன்ஸ் அவர் இங்கே பண்ணுறாரு. 2 எஸ்ஐக்கள் அவங்க தலைமையில் இது ஃபுல்லாக டீல் பண்ணாங்க. ஒரு ஒரு சிசிடிவி இருக்கிற ஒரு ஒரு ஏரியாவில் சிசிடிவி எடுத்து எடுத்து பார்த்து தான் இது வந்திருக்கு. இப்போதைக்கு நான் சொன்ன மாதிரி கடைசி ஒரு 6 மாதத்தில் மட்டும் 200 சிசிடிவி கேமரா போட்டிருக்கோம். ரீசெண்டாக ஒரு 50 கேமராஸ் அடிஷ்னல் பண்ணுறதுக்கான பிளான்ஸ் ஓடிக்கிட்டு இருக்கு. மேலும் நிறைய இந்த முக்கிய இடங்களில் கேமராஸ் போடுறது எங்களோட எய்மாக தான் இருக்கும். மக்கள்கிட்டையும் நாங்கள் கேட்குறது, உங்களோட வணிக வளாகமோ இல்லை வீட்டு வளாகமோ ரோடை ஃபேஸ் பண்ணி ஒரு கேமரா போடுங்க, கம்பல்சரியாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். காவல்துறைக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஃபோர்ஸ் மல்டிப்ளேயராக யூஸ் ஆகும் கேமராஸ் எல்லாம். அதுக்கு முன்னாடி ஒரு 6 கிலோ கஞ்சா நாங்கள் வால்பாறை டவுனுக்குள்ளேருந்து எடுத்தோம். ஸோ வால்பாறை வந்து ஒரு சிறிய டவுன், அங்கே ஒரு சப்ளை இருந்தால் உடனே எங்களுக்கு தகவலுக்கு தெரிய வரும். ஸோ இப்போதைக்கு நாங்கள் மேலே டவுனில் இங்கேருந்து போகிற எல்லா டூரிஸ்ட்டையும் சஸ்பெக்டாக பார்த்தா அது டூரிசம்க்கு தான் எஃபெக்ட் ஆகும்.
மேலே போகிற வெஹிக்கிள்ஸ் தான் அஃபெக்ட் ஆகும், ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகும். அது எங்களோட நோக்கம் கிடையாது. எங்களோட நோக்கமே கஞ்சா விற்கிறவங்க பயப்படணும் அப்படின்றது தான். ஸோ பாயிண்ட் ஆஃப் சேல் வால்பாறையில் எங்களோட கண்காணிப்பு ரொம்ப அதிகமாக தான் இருக்குது, எங்களோட ரோந்து அதிகமாக தான் இருக்குது. மேலும் இது கண்டினியூ ஆக தான் செய்யும். நமக்கு அவங்களுக்கு எங்கேருந்து சோர்ஸ் வந்தாலுமே எங்களை நாங்கள் கண்டுபிடிச்சிட்டு தான் இருக்கோம். இந்த அக்யூஸ் கோட்டூர் லிமிட்டில் தான் பிடிச்சோம். அவங்க வீட்டில் தான் போயிட்டு சொன்னபடி அவர் ஒரு வீடு எடுத்து தான் இங்கே தங்கியிருந்தார் கம்ப்ளீட்லி. ஒரு டூ வீலரை பார்க்குறோம், அந்த டூ வீலர் டே டைம்லேயும் அதே ஏரியாவில் பார்க்குறோம். ஸோ வெஹிக்கிள் நம்பர் கிடைக்குது. வெஹிக்கிள் நம்பர் பார்த்தோன்னா அது எந்த லோக்கல் ஏரியாவில் விசாரிக்கும் போது எந்த வீட்டில் இருக்கார், எந்த யார் யூஸ் பண்ணுறாங்க, எந்த வீட்டில் இருக்காங்கன்றது தெரியுது. ஃபுட்டேஜ்லேயே பார்க்கும்போது ஒரு 2-3 பேர்கிட்ட பேசிட்டு போகிறாங்க, அவங்ககிட்ட கிடையாது யார் என்னன்றது சொல்கிறாங்க. ஸோ கோட்டூர் லிமிட்டில் அவர் தங்கியிருந்த வீட்டில் தான் நம்ம எடுக்கிறோம். கம்ப்ளீட்லி விசாரணை பண்ணும்போது தான் நமக்கு ஃபர்தர் எல்லாமே தெரிய வருது.